ஐயோ, உன்னை இந்த நிலைமையில பார்ப்பேன்னு நினைக்கலையே. ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேன்.
டேய் இங்க உன் ஆளு காமாட்சி வந்திருக்கடா. ஆமாடா,
நீயும் எல்லாத்தையும் மறந்துட்டு நல்லா இருப்பேன்னு தானே நினைச்சேன்.
என்னன்னு பாரு. ஆஹா,
உன்னை இந்த கோலத்தை பார்க்கறதுக்காக உசுரை காப்பாத்தினேன்.
சரியான காதலா இருக்கும் போலயே.
பாவி, பாவி, நான் செஞ்ச தப்புக்கு நீ பைத்தியமா இப்படி தண்டனை அனுபவிக்கணும்.
டேய்
ஐயோ, என்னால நீ இப்படி அலையறியே. ஐயோ முருகா, முருகா, ஆண்டவனே, நாங்க என்ன பாவம் செஞ்சோம்?
சே,
காதலிச்சது தப்பா? காதலிச்சது தப்பா?
ஆஹா,
இனிமே நான் உன்னை விட மாட்டேன்.
டேய் பாருடா, இங்க வாடா, கிழிஞ்சுதுடா.
இனிமே நான் உன்னை விட மாட்டேன்.
டேய்
யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், மாட்டேன், மாட்டேன்.
டேய் என்னடா வேட்டி, டேய் வேட்டிக்கல என்ன பண்ற? அட டேய் பாட்டு முடிஞ்சா போடா, நேரமாச்சா. லூசு பையல, என்னடா டைம் ஆச்சுடா? பேக என்ன பை, என்ன பை, என்னடா பை தள்ளி நிக்க வா, இங்க வா, பக்கம் சென்டர்ல வா. எதுக்கு தள்ளி நிக்க சொல்ற? ஏன்டா அழுக்காகுதா? இது சட்டையா? அது இது சட்டையா? இதுக்கு பேர் சட்டையா? ஒன்னு ரெண்டு மூணு தூக்கி தொங்க போட்டுருவேன். இதுக்கு பேர் சட்டை. இந்த சட்டை வந்து அழுக்காது உனக்கு. ஓட்டன்னு வச்சுக்க. என்னடா சேது பக்கத்துல விக்ரமா நிக்கிறா? மூடனா விக்ரமாடா அது? டேய் குளிச்சண்டா, நீ குளிச்சியாடா? வாடை அடிக்குதா? ஏன் மேல வாடை வருதா? சரி, ஒரு விகாரமா இருக்கு. சட்டை எடுத்து போடு. இந்த சட்டையெல்லாம் எடுத்து போடு. ஒட்டு சட்டை கை காலெல்லாம் எடுத்து போடு, எடுத்து போடு, பட்டுன்னு போடு. சரி பாட்டு முடிஞ்சு போ, கிளம்பு. நீ போடாவா? நீ போடனா அப்புறம் இங்க கச்சேரி யாரு பண்றது? என்னடா பிரச்சனை உனக்கு? என்னடா பிரச்சனை? என்னக்கா ஊப்பானுக்கிட்டு இருக்கிறானே?
பாப்பா வேணுமா?
பாப்பாவா? பாப்பாவெல்லாம் இங்க கச்சேரி கூட்டிக்கு வரல, வீட்டுல தொட்டில தூங்குது போ. பாப்பாலாம் இங்க இல்ல. போடாவா? என்ன முன்னாடி எல்லாம் மறைமுகமா சொல்ல, என்ன போடான்னு சொல்றேன், என்னன்னு கதை? சரி பரவாயில்ல, நம்ம கச்சேரிக்கு வந்துக்கிற. நம்ம கச்சேரிக்கு வந்த புள்ள கூப்பிடுறேன். ஆளு கொஞ்சம் அழகா இருக்கேன். பக்கத்துல போக கூடாது, நாக்க உள்ளது இல்ல, பக்கத்துல போக கூடாது, தொட்டு ஆடக்கூடாது, சைடுல ஆடிக்கிட்டு இருக்கணும். சரியா? கண்ணிமக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில். என்ன இப்படி மூக்கால கீரை வர்றியா? என்ன கதை? ஆமா நீ போமா, நீ போ, வேண்டாம், நீ போ, போ, நீ ஆனவனா போ.
காலில் விழுந்து அழுகிறேன், ஒரு உதவி செய்யுங்க.
என்ன சத்தம் எலி மாதிரி? எந்த சரி வர சொல்றேன், ஆடு. கண்ணிமக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு திம்பேனடி.
ஓஞ்சு போனே நடி ஒன்னு ஒரு தடவை பார்த்தது சாஞ்சு போனே நடி உன்னை காணாத பொழுது. டேய் அவன ஏன்டா அடிக்க? டேய் அட இருக்கு பை, லூசு பை. சட்டையை போடுறா. இங்கடா பட்டு சட்டையை பட்டு வச்சு கசங்கி போதா இல்லடா. சட்டையை போடுறா. அயன் பண்ணலாம் போடுறா, தேஞ்சு போச்சு. என்னடா பண்ண நீ? ஏன்டா கோவப்படுற கோபாலு? என்னடா ஆச்சு? ஏன்டா என்ன பண்றான் அவன்? என்னடா பண்றான் இந்த பிள்ளைகிட்ட? என்ன பண்ணிட்டு இருந்த சொல்லு. அது ஐயோ ஆடா பாவி கோபாலு, டேய் எந்தர்றா எலெக்ஷனால ரொம்ப கஷ்டப்பட்டு பர்மிஷன் வாங்கியிருக்கடா. பத்து மணியோட பத்து மணியோட கச்சேரி முடிக்க முடியாது.
கோபாலா.
பத்து மணிக்கு மேல தான் ஆரம்பிச்சேன். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம் வாசிக்கணும்டா. ஐயா ஹே பிரபு ஹரே ராம் யாகோ, என்னடா அப்படி மாத்தி விட்ட ஆளை? டேய் என்னடா நம்ம சொல்றேன், என்னடா என்னடா அது? என்ன ஏதாச்சும் புரியுதா? என்ன என்ன கத்திக்கிட்டு இருக்கிற? நீ பேசுறது அவனுக்கு புரியுது, அவன் பேசுறது உனக்கு புரியுது, எங்களுக்கு உண்மை புரியலையடா. ஐயா இங்க வாங்க, நீர் யானை மாதிரி உட்காந்துருக்காம இங்க இல்லைங்க. அந்த பிள்ளை அந்த பிள்ளை அங்கிட்டு போறது பிரச்சனை ஆகுது. இந்த பிள்ளை போக விடாம பாத்துக்கிறேங்க. வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்லை, வரம் போல நீ கிடைச்ச ஒண்ணு மிஞ்சி யாரும் இல்லை. ஊரெல்லாம் காணும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், உண்டி மட்டும் உன்னை பார்க்க அப்பாதான். டேய் டேய் என்னடா பிரச்சனை? அவர் நாதஸ்வரம் அழகா வாச்சிருக்கிறாரு. டேய் ஒண்ணும் புரியலடா. அவர் ஒரு பெரிய பெரிய சங்கீத வித்வான், நாதஸ்வர சக்கரவர்த்தி, அற்புதமா நாதஸ்வரம் வாச்சிருக்காரு. அவர் போய் இப்படி தப்பா பேசலாமாடா? நல்லா கட்டு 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 கட்டு. என்ன சவுண்ட் மாறுது?
Oh yeah.
என்ன சவுண்ட் மாறுது? என்னன்னு கேட்டேன். இங்கிட்டு வேற சவுண்ட் பயங்கரமா வருது. என்னடா அவர் நாதஸ்வரம் நாடா வாசிக்கிட்டு இருக்காரு? ஆ ஆ ஆ ஆ ஏய் நாதஸ்வரம் இப்படி தூக்கி சொன்னா வாசிக்க முடியும். ஆ ஆ ஆ உன் பார்வை இப்படி தப்பா இருக்கு. ஒழுங்கா தான் சந்தோஷமாடு. வளவளக்கும் வாழையரே உனக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் உயிரும் கண்ணானது. என்ன சொல்லி உன்னை பாட இதுவும் நீயானது, என்ன எல்லாம் உன்னைத்தானே நினைச்சு நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடே. என்ன என்ன பிரச்சனை உனக்கு? இங்கிட்டு வாடா. அவர் பேடு வாசிருக்காரு, அந்த புள்ள டான்ஸ் ஆடுச்சு. ஏம்மா அங்க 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 வர வரட்டு பிக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா. வள வளக்கும் வாழகளே உனக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் உருவும் கண்ணானது, என்ன சொல்லி உன்ன பாட இதுவும் நெய்யானது, எண்ணம் எல்லாம் உன்னைத்தானே நினைச்சு ஆசைப்படுது. நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடே ஆனே நடி, நீ பார்க்காத நேரத்தில் உன்னை பார்த்து ரசிச்சே நடி, இது நிலையா தொடராம. ஏய் இருடா, பேசிக்கலாம்டா, இருடா, ஏய் இருடா. பெரிய மனுஷன் சொன்னா கேளு, என்னடி தப்பிக்கிட்டு தெரியுற? மேல போயிட்டு லைட்ல அடிச்சுட்டு வந்துட்டியா? அறிவு இருக்கா? இங்க வரு, புடைச்சு போய் கிடக்கு பாரு, போ, அதை போய் இடிச்சுட்டு வந்துக்கிறேன், போ போடாண்டே. ஏய் அவனே அடிக்கிறேன். ஐயோ ஏற்கனவே அவனை தாக்கி வச்சுக்கிறேன் தொண்ணூறுல. அவன் ஆளை பாடுறா, நம்ம சுடுகாட்டு சுள்ளெலும்பு மாதிரி. அப்பா சிராவண்ட மாதிரி இருக்கிறேன். என்னடா போடா, டேய் போடா, மேல இடிச்சு பிடிச்சா. எது ஏன் என்ன எல்லாமே மறந்துட்டே தானே, உன்னை அடிச்சு கொல்லவா? அப்புறம் போ போ போ, டைம் ஆயிடுச்சு போ. என்னது என்ன ஒரு மணி நேரமா இதைத்தானே சொல்லிட்டு இருக்கிற? என்னடா ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்தா ஒழுங்கா பேச தெரியுதா? வாங்க எந்திரு எந்திரு இங்கிட்டு வா. என்னடா ஐயா குண்டா நெளிஞ்சு கிடக்கு? இப்படி இப்படி வைக்கவா? இப்படியா?
Oh my God.
ஏய் அடி வாங்கிடுவேன். அவர் என்ன தபையில தானடா அழகா வாச்சிருக்கிறாரு. சரி சொல்லு சொல்லு. நீ சொல்ல மாட்டேங்க, வாமா சந்தோஷமா ஆடிட்டு போங்க. திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருடே நடி, நீ பக்காத நேரத்திலே உன்னை பார்த்து ரசிச்ச நடி, இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணுமடி. நேரத்திலே காதல் கொண்டே நடி, கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு தும்பே நடி. ஓ போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, சாஞ்சு போனே நடி, உன்னை காணாத பொழுது நிலை. கண்ணி மட்டும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு திம்பே நடி.